Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, காரியம் வெற்றி பெற இதுவே வழி. ஆதார வசனம் சங்கீதம் ஒன்று மூணு. அவன் இலையுதிராயிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவ ஞானம் பெற்றவர்களே, முதல் சங்கீதத்தில் ஆறு வசனங்கள், நூற்றி ஐம்பதாவது சங்கீதத்தில் ஆறு வசனங்கள். முதல் சங்கீதத்தில் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்ன செய்தால் அவனது வாழ்வு எப்படி இருக்கும் என்றும் எதை செய்யக்கூடாது என்றும், முடிவு சங்கீதத்தில் நூற்றி ஐம்பதாவது சங்கீதம் தேவனுக்கு நன்றி செலுத்தும் பகுதியாக இருக்கிறது. அப்படியே இது தினப்படி வாழ்விற்கு பொருந்தும். வாழ்வில் காரியங்கள் வாய்க்கும். முதல் ஆறு, அவன் முடிவு என்ன? அவன் ஸ்தோத்தரிப்பான். முதலும் முடிவு சூப்பர், அற்புதம். இதற்கு இடையில் இருக்கிற சங்கீதங்கள்லாம் வாழ்வின் ஏற்ற தாழ்வுகள் கட்டாயம் இருக்கும், வெற்றி பெறுவோம். ஒரு பகுதியின் முதல் பகுதி சூப்பர், முடிவும் சூப்பர். அதுதான் நம்முடைய வாழ்வு. இடையில் இருக்கிறது அவர் பார்த்து கொள்வார். நம்முடைய ஜபமெல்லாம் தினப்படி வாழ்விற்கு இது பொருந்தினாலும் அதிகாலை எழும்பி உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செமையான வழியிலே நடத்துவாராக. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு பத்து. இந்த ஜெபம் காலமெல்லாம் நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபம். முதல் ஆறு வசனங்கள், அதுக்கடுத்து கடைசியும் முடிவும் சூப்பர், முதலும் ஆரம்பமும் அற்புதம். நடுவே நாம் இந்த வாழ்க்கைக்கு இந்த ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால், எப்பொழுதும் இலை பச்சையாகவும் உதிராமல் இருக்கக்கூடிய மரத்தை போல் இருக்க வேண்டுமானால், முதலில் வைக்க வேண்டியதை முதலில் வைக்க வேண்டும். முதலில் அவரை கர்த்தரை வைக்க வேண்டும். அதனால்தான் முதலில் தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள் என்று இருக்கிறது. மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. தெரியாமலா எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது? அதை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முடிஞ்சா செய்யலாம், முடியலாம் இல்லை இல்லை. அவருடைய பிரமாணங்கள் எல்லாம் செய் என்றால் செய், அவ்வளவுதான். நாம் சாக்கு போக்கு சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், அவர் அதை எடுத்துக்கொள்வது இல்லை. அதிகாலை அவரது கிருபை புத்தம் புதியது, கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபம் இல்லாமல் ஜெயம் இல்லை. எத்தனை வேலை, எவ்வளவு தூரம் வேலைக்கு பிரயாணம் பண்ணி போக வேண்டியதாக இருக்கிறது, அதற்கு முன்பாக எத்தனை காரியங்கள் செய்துவிட்டு ஆயத்தமாகி போக வேண்டியதாக இருக்கிறது என்று இதையே காலமெல்லாம் சொல்லிக்கொண்டு ஜெபிக்க நேரமில்லை என்பதற்கு சாக்கு போக்கு இழுத்துக்கொண்டே இருந்தால் இளைப்பாறுதல் கிடைப்பது அரிது. அப்படியே இருக்கலாம், இதையே சொல்லிகிட்டே நாம் இருக்கலாம்.
இவைகளெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். அவர் சாக்கு போக்குகளை எடுத்துக்கொள்வதில்லை. இதன் மத்தியில் முதலில் எழுந்ததும் ஆயத்தமாகி மினிமம் பதினைந்து நிமிடங்கள் ஒதுக்கி மனம் ஒன்றி அவரோடு இணைந்து அவரது பிரசன்னத்திற்குள் நுழைந்து உதவி கேட்டு பெலன் கேட்டு கிருபை பெற்று எழும்புங்கள். கிருபை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்தோடு எழும்ப வேண்டும். அந்த கிருபையில் அன்பு இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, செயல்திறன் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. கிருபை இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. அடுப்பில் குக்கரையோ பால் பாத்திரையோ வைத்துவிட்டு ஜெபிக்கக்கூடாது, அமரக்கூடாது. நம்ம சிந்தை அதன் மேலேயே இருக்கும். ஏதும் செய்ய வேண்டாம். பதினஞ்சு நிமிடத்தை முப்பது நிமிடமாக கூட்டுங்கள், பின் ஒரு மணி நேரமாக கூட்டுங்கள். ஆம், தூக்கத்தை கொஞ்சம் தியாகம் செய்ய வேண்டும். எதையும் இழக்காமல் எதையும் பெற முடியாது. விளக்கிரையும் செலுத்தாமல் எதுவும் கிடையாது. இதை தொடர்ந்து வழக்கமாக்கி கொள்ளுங்கள். நான் சேலஞ்சு பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், உங்களது குடும்பத்தில் பெரிய சமாதானம் உண்டாகும். கர்த்தர் மாத்திரம்தானே செய்ய முடியும், அவர்தான் செய்து முடிப்பார். மனிதன் செய்ய முடியாத காரியத்தை அவரே நின்று செய்து முடிப்பார். உங்கள் வீட்டில் இளைப்பாறுதலோடு வேலை செய்ய சூழ்நிலையை உருவாக்கி தருவார். நீங்கள் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்கும். வெற்றி அடைவீர்கள், முற்றிலும் வெற்றி அடைவீர்கள். ஒரு செடி வச்சா கூட அது ஏராளமான பழங்களை கொடுக்கும். உங்களது ஆலோசனை தேவ ஆலோசனை போல் இருக்கும் மற்றவர்களுக்கு. நீங்கள் எதற்கெல்லாம் ஜெபிக்கிறீர்களோ அத்தனைக்கு கர்த்தர் ஆனந்தமாக பலன் கொடுப்பார், பதில் கொடுப்பார். வரும் காரியத்தை குறித்து உங்களோடு பேசுவார். இதையெல்லாம் நானாக சொல்லவில்லை, வேதத்தில் இருந்து எடுத்து சொல்கிறேன். இரவில் கொஞ்சம் டைம் எடுத்து காலையிலிருந்து நடந்த எல்லா காரியங்களுக்கும் ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துங்கள். எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. ஏதோ ஒன்றுக்கு அப்ரூவல் வாங்க வேண்டும், அதை கொடுக்கும் ஆஃபீஸர் வேண்டுமென்றே உங்களை இழுத்தடிக்கிறார். இதற்கு எப்படி நன்றி செலுத்துவது? இது நம்முடைய கேள்வி. தகப்பனே, தினமும் இழுத்தடிக்கிறார், இல்லை என்றும் சொல்வதில்லை. ஆனாலும் பொறுமையோடு உமது முகத்தையே பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க பலன் கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். உமது கண்கள் எனக்கு தயவு உண்டு, உம்முடைய கிருபை உண்டு, ஸ்தோத்திரம். சீக்கிரம் அதற்கு அப்ரூவல் பெற்று தருவதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். புரிகிறதுங்களா? அப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் உண்டானால், ஏதாவது தடைகள் இருக்கும் பட்சத்தில், உங்களால் தடைகள் இருக்கும் பட்சத்தில் உணர்த்துவார். ஸ்தோத்திரம் செலுத்த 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 அவர் மீது நம்பிக்கை வைத்து பேச பேசத்தான் உங்களுக்கு அது உணர்வு தெரியும். உணர்த்துவார், ஏற்கனவே உணர்த்துவார். ஆனால் உங்களோட சிந்தை முழுவதும் அவர் மேல் ஒட்டி கொண்டிருந்தால் மட்டும்தான் அது புரியும், எது தடையாக இருக்கிறது என்பது. ஆவியான உணர்த்துவார். அந்த சாமானை கொடுத்து விடு, அந்த பொருளை கொடுத்து விடு, அந்த பணத்தை கொடுத்து விடு, இன்னாரை மன்னிக்காமல் இருக்கிறாய், அந்த கசப்பு வேண்டாம், மன்னித்து விடு, நீ மன்னிப்பை பெற்றுக்கொள், உன்னுடைய ட்ராக் சரி பண்ணிக்கொள், உணர்த்துவார்.
அந்த உணர்த்தின உடனே நாம் அதை செயல்பட வேண்டும். உடனே உடனே செய்து விடுங்கள். ஈகோ பார்க்காதீர்கள். ஈகோவை உடைத்து எறியுங்கள். அந்த ஈகோ தான் உங்களுடைய வாழ்வின் வாழ்விற்கு முன்னேற்றத்துக்கு தடை. தடை என்றால் ஏன் அதை உடைக்கக்கூடாது? அதனால் லாபம் என்ன உங்களுக்கு? காரியங்கள் இங்கே எதிர்பார்த்திருக்கும் மேலாக நடக்கும். இதுதான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்பது. அதிகாலை ஜெபத்திற்கும் இரவிலே செய்யும் ஸ்தோத்திரம் செய்வதற்கும் நடுவிலே நீங்கள் ஆவியானவர் உணர்த்துதலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கீழ்ப்படிய வேண்டும். சங்கீதம் ஒன்று ஒன்று எதை செய்யக்கூடாது என்றும் சங்கீதம் ஒன்று ரெண்டு எதை செய்ய வேண்டும் என்று எழுதி கொடுக்கப்பட்டுள்ளது. படியுங்கள் எடுத்து. நாம் செயல்படும் போது, கீழ்ப்படியும் போது தேவ மக்களாயிருந்த அவருடைய பிள்ளையை காட்ட வேண்டும். நான் பிள்ளையாக இருக்கிறேன் என்பதை காட்ட வேண்டும். ஈசாக்கு இப்படி செய்தான். அவன் வர வர விருத்தி அடைந்தான். எதை செய்தான்? கீழ்ப்படிந்தான். விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். மகா பெரியவன் ஆனான். ஆதியாகமம் இருபத்தாறு பன்னெண்டு பதிமூணு. தாவீது இப்படி செய்தான். எப்படி செய்தான்? கீழ்ப்படிந்தான், பயந்து நடந்தான், பிரமாணத்தை கடைப்பிடித்தான். வர வர விருத்தி அடைந்தான். ரெண்டு சாமுவேல் மூணு ஒன்று. ஆடு மேய்த்தவன் அரசனானான். தேவன் பாரபட்சமற்றவர். கீழ்ப்படிதல் இருந்தால் அந்நியனுக்கும் வெற்றி தருவார். எவனும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படித்தானே வேதம் சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பதினாலு. அசிரிய படைத்தலைவன் குஷ்டத்திலே சுகம் பெற்றான். அவன் வெளிலா வெளியூருக்காரன். அவனுக்கு தெய்வத்துக்கு சம்மதம் இல்லை. ஆனால் கீழ்ப்படித்தான். சுகம் வேண்டுமல்லவா? சுகம் பெற்றான். மனம் மாறுதலும் அடைந்தான். அதுதான் முக்கியம். இருதயத்தில் தேவ வார்த்தை இல்லையே வாழ்வு இல்லை, சுகமும் இல்லை. ஏனால் வார்த்தையில் தான் அதை வைத்து விட்டார். வாழ்வு, சுகம், செழிப்பு, உயர்வு, பாதுகாப்பு எல்லாம் வார்த்தையில் தான் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு ரெண்டு. உங்களது இருதயத்தை வார்த்தையில் நான் நிரப்புங்கள். இதை தினமும் எழுதி வருகிறேன். ஒரு வசனத்தை எடுத்து மனப்பாடம் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப யோசியுங்கள், சிந்தியுங்கள், இருதயத்தில் போட்டு வையுங்கள். தேவ ஆவியானவர் உங்களோடு வசனத்தின் மூலம் தான் பேசுவார். அவருடைய மொழியே வார்த்தை தான் உணர்த்துவார். உங்களுக்குள்ள இருக்கும் ஆவியானவர் உங்களது நினைவு, பேச்சு, செயல் அறிந்தவர். தேவனுடைய சித்தம் அறிந்தவர். இரண்டையும் இணைக்கிறார். சரியாக இருந்தால் உற்சாகப்படுத்துவார். சரியில்லை என்றால் பாவத்தை குறித்து நீதியை குறித்து உணர்த்துவார். இது பாவம், இது நீதி, இதை செய்யாதே, இதை செய் சொல்லுவார். யோவான் பதினாறு எட்டு. உடனே கீழ்ப்படுத்தி சரி செய்து கொள்ளுங்கள். இதுதான் பாதையில் கவனமாயிருப்பது, நடையில் உறுதியாயிருப்பது, நடையில் மேல் கவனமாயிருப்பது. இப்படி இருக்கும்போது நீங்கள் கூப்பிடும் முன்னே இதோ இருக்கிறேன் என்பார். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு படி முன்னேயும் பின்னேயும் காப்பார். முற்றிலும் ஜெயம் எடுப்பீர்கள். உறுதியாக ஜெபிக்கலாம்.
தகப்பனே, நாங்கள் இலையுதிராய் இருக்கிற மரத்தைப் போலவும் தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இருக்கும் மரத்தைப் போல இருக்க வேண்டுமானால், எல்லாவற்றுக்கும் எப்போதும் வெற்றி சிறக்க வேண்டுமானால் உம்மை தேடவும் உம்மோடு இருக்கவும் கீழ்ப்படியும் வேண்டும். இது அவசியம். இதுதான் வழி. இயேசுதான் வழி, சத்தியம்தான் வழி, கிருபை ஒன்றுதான் நம்மளை காக்கும் என்பதை கற்றோம். இப்படியே இருந்து நடந்து உங்களுக்கு மகிமையை செலுத்துவோம். நீர் உமது மகத்துவத்தை, வல்லமையை எங்களது எல்லைகளில் முற்றும் விளங்க பண்ணுவீர். இது நிச்சயம் என்று விசுவாச அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.